அப்படி இடஒதுக்கீடு தியாகிகள் இருபத்தி பேர் ஒரே நாளில் காவல்துறையில் சுட்டு தீட்டாங்க ஒரே நாள் இதற்கு முன்பு இருந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்நியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுத்தார் ஏன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதியிலே சொல்லிட்டாங்க நீ தமிழ்நாட்டில் வண்டியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் ஒவ்வொரு முறை பாக்குறப்போ நான் தந்துடுறேன் நான் கொடுத்துறேன் நீ தைரியமா போங்க உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் நீங்க வண்டியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னு எங்கேயுமே சொல்லல இன்னொரு ஆறு மாசத்துல நம்ம அரசு வரப்போகுது நம்ம அரசு வரப்போது ஆறு மாசத்துல நம்ம தான் செயல்படுத்த போறோம் அதாவது நீங்க எல்லோரும் நமக்கு ஆதரவு கொடுங்கள் ஆதரவு கொடுங்கள் சமூக என்னன்னு அம்மா சமூக நீதியினால் நம்ம எல்லாமே ஜாதி வச்சுதான் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க அந்த காலத்திலிருந்து இந்த கீழே ஜாதி மேல் ஜாதி நடுதின ஜாதி உயர்ந்த ஜாதி அந்த ஜாதின்னு தொழில் வச்சுக்கிட்டு தான் ஜாதி வச்சாங்க ஜாதி வச்சு தான் பிரிச்சுட்டாங்க அந்த ஜாதி வச்சு தான் அடக்குமுறை எல்லாம் நடந்தது நமக்கு படிப்பு கொடுக்கல வேலை கொடுக்கல எல்லாமே அப்படியே வச்சுட்டாங்கல்லாம் இப்போ அதில் கீழ் உள்ள ஜாதிகள் இவங்க எல்லாமே மேல் ஜாதி இருக்காங்கல்ல உயர்ந்த ஜாதி இருக்காங்கல்ல வளர்ந்த ஜாதி அந்த ஜாதிக்கு நிகராக வளராத ஜாதிகள் எல்லாம் அங்கே அந்த அந்த அளவுக்கு சமூக பொருளாதார கல்வி முன்னேற்றம் அடைவதுதான் சமூக நீதி இதை அடைய வேண்டும் என்றால் கீழே இருக்கின்ற அத்துணை சாதிகளுக்கும் கல்வியை கொடுக்கணும் படிக்க வைக்கணும் படிச்சு வேலையை கொடுத்தா அவங்க நல்ல சுயமரியாதையோட முன்னேறுவாங்க அதுக்கப்புறம் ஏற்ற தாழ்வுகள் இருக்கா இதுதான் சமூக நீதி வேணும் இதுதான் நம்ம கேட்டு காலங்காலமா இதுக்கு தான் நம்ம போராடிட்டு வரும் இதற்காகத்தான் நம்ம எத்தனையோ போராட்டங்கள் செய்தோம் நம்முடைய இடஒதுக்கீடு தியாகிகள் இருபத்தோரு பேர் ஒரே நாள்ல காவல்துறையில சுட்டு தீட்டாங்க ஒரே நாள் அவங்க எதுக்கு எதுக்கு நம்ம அவங்க உயிர் தியாகம் பண்ணாங்கன்னா அதுல வன்னிய சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு தனியா வேண்டும் என்று இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல கிடைச்சது இடையில இதற்கு முன்பு இருந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுத்தார் ஆனா கடைசி காலத்தை கொடுத்தனால அதுல திமுக ஆட்சி வந்தது திமுக ஆட்சியில அதுல தடை பண்ணிட்டாங்க கோர்ட்ல தடை பண்ணிட்டாங்க ஏன்னா இவங்க கோர்ட்டில் சரியான வாதம் பண்ணல அதெல்லாம் நிறைய சூழ்ச்சி இருக்கு நிறைய சூழ்ச்சி இருக்கு சரியான முறையில் வைக்கல சரியான வாதம் பண்ணல ஏதோ ஒரு ஏஜியை கொடுத்தாங்க ஏஜி என்ன பேசணும்னு தெரியல அப்படி அவருக்கு தெரியல அதன் பிறகு தடை பண்ணப்பறம் உச்ச நீதிமன்றம் நாங்கள் போனோம் உச்ச நீதிமன்றத்தில் அவங்க சரியான வாதம் வைக்கல நாங்கள் வச்சோம் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க நீதிபதி என்ன தீர்ப்பு வழங்கினாங்கன்னா தமிழ்நாட்டில் வன்னுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க என்ன தடையும் கிடையாது நீங்க தாராளமா கொடுத்துட்டு போங்க தரவுகளை சேகரித்து ஜஸ்டிஃபை டேட்டா சொல்லிட்டு போட்டாங்க தீர்ப்பு வழங்கி கிட்டத்தட்ட நாட்கள் ஆகிறது உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்து ஆயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு நாட்கள் ஆகியோ இங்க இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல மறுக்கிறார் தயங்குற சொல்ல மாட்டேன் மறுக்கிறார் அப்பட்டமா மறுக்கிறார் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு வேற என்னையா இருக்கு அதுக்கு மேல முறையீடு ஏதாவது இருக்கா யாருமே எதிர்க்க முடியாது ஏன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதியிலே சொல்லிட்டாங்க நீ தமிழ்நாட்டில் வண்டியர்களுக்கு உள்வதுக்கீடு கொடுக்கலாம் சொல்லு அந்த உள்வதுக்கீடு என்ன எம்பிசி எம்பிசி ல உள்ஒதுக்கீடு அப்படி உங்களுக்கு என்ன தயக்கம் அதுல முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு என்ன தயக்கம் என்ன பிரச்சனை யார ஏமாத்துறீங்க நான் வந்து பார்த்தேன் உங்களை மூணு முறை பார்த்தேன் ஐயா அவர்கள் ரெண்டு முறை வந்து பார்த்தார் கடிதம் எழுதணும் கழுத்தம் கொடுத்தோம் பேசணும் அதிகாரிகளை பார்த்தோம் ஒவ்வொரு உங்களை பாக்குறப்போ நான் தந்துடுறேன் நான் கொடுத்துறேன் நீங்க தைரியமா போங்க நாங்களும் நம்படும் ஓ குடுத்துருவார் பலருங்க தெரியுது நாம போட்டாரு எல்லாரும் அப்படிதான் பண்ற இப்ப திடீர்னு சொல்றாரு அது என்னால கொடுக்க முடியாது மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் அது கொடுக்க முடியும் ஏன் இத முதலே சொல்றது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே சொல்ல வேண்டியதானே இது ஆனா அது உண்மையும் கிடையாது உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு தான் நீங்க வண்டி உள்ஒதுக்கிட்டு கொடுக்கணும்னு எங்கேயுமே சொல்லல தரவுகளை சேகரித்து கொடுங்கள் நியாயப்படுத்தி கொடுங்க அந்த தரவுகள் எங்க இருக்கு கம்ப்யூட்டர்ல இருக்கு டேரெக்டா இருக்கு பட்டன் தட்டுனா வர போகுது கம்ப்யூட்டர் எம்பிஎஸ்சில எத்தனை வண்டியர்களுக்கு வேலை கிடைச்சது படிப்பு கிடைச்சது எல்லாமே கிளீனா டிஎன்பிஎஸ் இல்ல யூ பிஎஸ்சில எவ்வளவு கிடைச்சு எல்லாமே எடுத்தா போதும்